ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். வாங்க, இது கொஞ்சம் லென்த்தி வீடியோ தான். எப்போவுமே நம்ம ஷார்ட்ஸ் தான் போடுறோம். பட் கொஞ்சம் லென்த்தி வீடியோவில் உங்களோட ஒரு கொஞ்ச நேரம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். எல்லாருக்குள்ளேயும் ஒரு தனித்துவம் இருக்குது இல்லைங்களா? அவங்கவுங்களுக்கு பிடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு செய்கிற விஷயங்கள் இருக்கும். அப்படி தான் எனக்குள்ள இந்த பூ கட்டுறதுங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏதாவது ஃபங்க்ஷன்னா நான் தான் பூ கட்டுவேன். 1 கிலோ 2 கிலோ அந்த மாதிரி கூட கட்டிடுவேன். ஸோ எங்கள் வீட்டில் பூ இருந்தப்போ நான் கட்டி கட்டி பழக்கமாயிடுச்சு. சின்ன வயசுலேருந்தே கட்டுறேன். இதை கட்டும்போது அவ்வளோ ஒரு திருப்தியாக இருக்கும் அந்த வேலை செய்யும்போது. ஸோ எனக்கு பூ கட்டுறதுங்கிறது ரொம்ப பிடிக்கும். இது ஒன்று. இன்னொரு விஷயம், எனக்கு ஸ்டிச்சிங் ரொம்ப பிடிக்கும். ஒரு 10 இயர்ஸாக நான் அது பண்ணிகிட்ருக்கேன். எனக்குள்ளதை நானே ஸ்டிச் பண்ணிப்பேன், அவ்வளோதான். வெளியில் கொடுத்தா அந்த காசு வந்து செலவு அப்படிங்கிறதுனால நானே பண்ணிப்பேன். இந்த 2 கலர் சாரியில் எது நல்லாயிருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு இந்த பெப்சி ப்ளூ வித் வந்து பிங்க் ரொம்ப பிடிச்சது. இது ஆரஞ்சு வித் ப்ளூ. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எனக்கு நேச்சரோட ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நான் வானவில் பார்த்தப்போ உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டேன். ட்ராவல் அப்போ ஒரு மலை அடிவாரம், சுற்றியும் மலைகள்ங்க, நடுவில் ரோடு ரொம்ப க்ரீனிஷாக சூப்பராக இருந்தது. ஸோ அதை அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். மலை அடிவாரமே நம்ம பார்த்துட்டோங்க. ஏன்னா பார்த்தா என்னென்னா நான் நிற்கிறதே மலை அடிவாரமாக தான் இருந்தது. அப்படி நம்ம ஏறுற மாதிரி தான் இருந்தது. அந்த இடம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நேச்சரோட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே ட்ராவலை வந்து கன்டினியூ பண்ணி வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.